சரி
ராஜபுரி மனோகரா.
அடே சக்கமா பயலே. ஏய் வாடா இங்கே.
சரி வெட்டு.
ஏய் ஏண்டா டேய், நான் இல்லாத நேரத்திலே என் பொண்டாட்டிக்கிட்ட தகாத வார்த்தையெல்லாம் பேசி வாடி போடி என்று வம்பான வார்த்தையெல்லாம் பேசி என்னுடைய பொண்டாட்டி கற்ப அழிக்க மாட்டியாடா?
சொல்லுங்க. சரி, உன் மனைவியின் பேச்சை நம்பாதே.
ஏய், என் பொண்டாட்டி பேச்சு தான் கேட்பேன்.
அந்த பரமணன் மீது சத்தியம் செய்து சொல்கிறேன், உன் மனைவி சொல்வது போல் நான் அதை போல் நான் எதுவுமே செய்வது கிடையாது.
ம்
அப்படியா? ஏய், உன்னை நான் சும்மா லேசிய விட மாட்டேன்.
பிறகு அசுரவேந்தா, உன்னை எச்சரிக்கிறேன், ஓடி பிழைத்துக் கொள்.
ஏய் வாடா சண்டைக்கு. முடியாது, வா சண்டைக்கு வா பார்க்கலாம்.
பெண்களை பற்றி உனக்கு இன்னும் புரியவில்லை.
ஆமா, விட மாட்டேன்.
வேண்டாம் ஐயா ராஜூதனே. வீடு போய் சேரும் அப்பா ராஜுதா.
வேணும்னே பண்றேன்.
அடே சக்கமா பயிலே,
சத்தியமா இந்தா வச்சுட்டு வாங்கிக்கலாம்.
வீடு போய் சேர்ந்து விடு. என் பேச்சை கேள்.
போட்டோடா இப்போ புதுசு எடுத்துக்கலாம்.
ஆனாலே கெட்டவர்கள் அன்றுமில்லை இன்றும் இல்லை.
பாய் எடுத்துட்டு போக மாட்டான்.
அடே சக்கமா பயிலே,
ஆனாலே கெட்டவர்கள் அன்றுமில்லை இன்றுமில்லை அசுரா.
அண்ணா மிஷின் பார்த்துக்கலாம்.
பெண்ணாலே கெட்டவர்கள் அகிலத்தில் இன்றும் உண்டு ரத்துதான்.
உன்னை நான் சொல்ல மாட்டேன்.
எவ்வளவு நேரம் ஆகும் தம்பி?
சொல்கிறோம்.
வேண்டாம் ஐயா ராஜுதனை, வீடு போய் சேரும் அப்பா. ஆனாலே கெட்டவர்கள் அன்றும் இல்லை இன்றும் இல்லை, பெண்ணாலே கெட்டவர்கள் அகிலத்தில் என்றும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஆமா சரி.
நான் சொல்வதை கேள்.
ஏய், உன்னுடைய புத்திமதி எல்லாம் எனக்கு தேவையில்லை. என்னுடைய பொண்டாட்டிய நீ வம்பான வார்த்தை பேசியிருக்கிறாய், உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்.
உன்னை கொன்றுவிட்டுதான் இந்த பணத்தை நான் கடக்க வேண்டும் என்றால் அப்படியே செய்கிறேன்.
இந்த காவியம்மா இந்த பாரு விசிறு இரு இரு.
எடுத்தான் பணம் கொடுத்தான்.
கொண்டா. எங்க?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ புருஷா புருஷா போயிட்டியே, அநியாயமா அவன் மேல பழி போட்டேன். அதனால வந்த பணம் பார்த்தியா, ஒரே ஒரு புருஷன் போயிட்டானே.
எல்லாத்துக்கும் பத்து.
புருஷா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு வச்சது அதுவும் முழங்கி போச்சு. சுவாமி சுவாமி என்னை மன்னிக்க வேண்டும். அறியாத புத்தியிலே தெரியாமல் தவறு செய்து விட்டேன். உங்கள் மீது இருந்த ஆசையினாலே தவறாக நடந்து கொண்டேன். எல்லாரையும் பொல்லாதையும் புருஷன்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சண்டைக்கு வர நான் தான் காரணம். என்னை மன்னிச்சிருங்க. என் புருஷனா எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆதரவு அவர் தான். அவரை உயிர் பிழைக்க செய்யுங்க சாமி.
நீ செய்த தவறை எப்பொழுது உணர்ந்தாயோ அப்பொழுதே நீ குறையற்றவள் ஆகிவிட்டாய். இப்பொழுதே உன் கணவனுக்கு உயிர் தருகிறேன். ஏ தந்தேன் தந்தேன் உயிரது தந்தேன்.
எங்கே அவன்? எங்கே அவன்? எங்கே அவன்?
புருஷா புழகு போட்டீங்க நீங்க தான்.
ஏனடி? யாரு? எப்ப?
உப்புதான்
ஐயோ எனக்கு தெரியாம போயிடுச்சு.
புருஷா அவன் உங்களை கொன்னுட்டான்.
கொன்னுட்டானா?
ஆமா,
விடுடா, அவனை பார்த்துக் கொள்கிறேன்.
என்னாலதான் வீண் பழி போட்டான் அவன் மேல.
அப்படியா?
அவன் ஆசைப்படல, நான் தான் ஆ நான் தான் அவர் மேல ஆசைப்பட்டேன்.
அவன் நல்லவனா? சரி.
மன்னிச்சிருங்க.
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்பதை அடிக்கடி நிரூபிக்கின்றாய் அடி பேரண்ட கண்ணி.
இனிமேல் தவறு செய்ய மாட்டேன்
செய்யாதே, செஞ்சால் கொன்று விடுவேன். ஆமா
நான் புறப்படுகிறேன்.
சுவாமி.
சாமி,
மிக்க மகிழ்ச்சி.
இதோ நான் பெண் வார்த்தை கேட்டு உங்களிடத்தே தகாத முறையிலே சண்டைக்கு வர பார்த்தேன்.
ஆ
இருந்தாலும் என்னை மன்னித்தருளுங்கள்.
மன்னித்தேன், மறந்தேன்.
ஆனால் நீங்களும் எங்கோ புறப்பட்டு போவது போல் தெரிகிறது.
என் பங்காளிகளை ஜெயிக்க பரமனிடத்தில் இருக்கக்கூடிய மூன்று முகம் ஒன்பது கண்கள் கொண்ட பாசு பதாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு கணையை வாங்க தவம் செய்ய போகிறேன்.
சரி, அப்படி நீ போகும் வழியிலே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப அப்படி நீங்கள் போகக்கூடிய வழியிலே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேர்ந்தால் கெண்ட பேரண்டா கெண்ட பேரண்டை கண்ணி என்று அழைத்தால் அக்கணமே உங்களுக்கு நான் காட்சி அளித்து உங்களுடைய
ஓ
நாங்கள் வந்து காட்சி அளிப்போம்.
காப்பாற்றுகிறேன்.
சித்தி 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 சித்தி
ஆகட்டும், நன்றி.
சென்று வரட்டுமா? சென்று வாருங்கள் நீங்கள்.
புறப்படுகிறேன்.
அழுத்த அப்படி.
ஏ பிள்ளை வா போலாம்.
ஏழாவது வேரண்ட கடிவனம், எட்டாவது வேரண்ட வனம் முடித்துவிட்டு பத்தாவது பாலைவனம். பாலைவனத்தில் எந்த ஒரு ஆபத்தும் இல்லையா? பதினொன்றாவது சரவண பொய்கை. சரவண பொய்கையிலே குளித்து முடித்து ஸ்நானபானங்களை செய்துவிட்டு பனிரெண்டாவது இந்திரநீல வனத்திலே உள்ளங்கை அளவு உனக்கு தவம் செய்ய இடம் பார்த்து வைத்திருக்கிறேன். சென்றால் ஈசன் வருவார், இனியவரும் தருவார் என்று மாமனுடைய உபதேசம். இப்பொழுது குளித்து முடித்து ஸ்நானபானங்கள் செய்து வருகிறேன்.
தானங்கள் செய்தாரே.
தள்ளிக்கோப்பல. தன்சு தன்சு, இது பிடி.
ஏன் இங்க வச்சு ஏன் இதுல நில்லுடா.